ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு சீரியல் மட்டும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சில சேஞ்சஸ் வந்து நடந்திருக்கு. இனிமேல் புதிய நேரத்தில் என்ன சேனலை பற்றி ஃபர்ஸ்ட் பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலர்ஸ் தமிழ். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், டிஸ்னி அண்ட் கலர்ஸ் வந்து மர்ஜ் ஆகிட்டதுனால இனிமே ஸ்டார் நெட்ஒர்க்குடைய எல்லா ரைட்ஸுமே கலர்ஸ்க்குமே இருக்குது. கலர்ஸில் இருக்கிறது எங்கேயுமே இருக்குது. ஸோ அதனால தான் இன்னைக்கு பிக் பாஸோடைய ரிப்பீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸில் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் லான்ச் மட்டும் தான் வந்துட்டு டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது மணிக்கே லான்ச் பண்ணிட்டாங்க. பட் இனிமேல் ரெகுலராக, அதாவது வீக் டேஸ் ஃபுல்லாக வந்து டைமிங் பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு நைட்டு டென் ஓ கிளாக் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் ப்ரைம் டைம் ஷெடியூல் சில சேஞ்சஸ்மே நடந்திருக்கு. நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா பொம்மை சீரியல் இருக்கும் இல்லையா, ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்லாட்டில் அந்த சீரியலை மட்டும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதை தொடர்ந்து சிக்ஸ் ஓ கிளாக் மோகினி ஆட்டம் அப்படின்ற நியூ சீரியல், அதாவது நியூ டப்பிங் சீரியலை வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஆல்ரெடி இது டெலிகாஸ்ட் ஆன சீரியல் தான். ஸோ அந்த சீரியலோடைய ஃபேன்ஸ்க்கு இது ஹாப்பி நியூஸாக இருக்கும். அதை தொடர்ந்து ஏழு மணிக்கு ஆஸ் யூஷுவல் சிவசக்தி திருவிளையாடல் தான் ஒன் ஹவருக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. அண்ட் எயிட் ஓ கிளாக் போனால் லக்ஷ்மி நாராயணா சீரியல் வந்து லாஸ்ட் வீக்கே எண்ட் ஆகிருச்சு. அதை ரீப்ளேஸ் பண்ணி பேக் டு பேக் ரெண்டு ஸ்டார் சீரியல்ஸ் வந்து டப் பண்ணி போடுறாங்க. இம்லி சீரியல் இருக்கு இல்லையா, அந்த சீரியலோடைய டப்பிங் வெர்ஷனை மயில் அப்படின்ற டைட்டிலில் நாளைக்கு எயிட் ஓ கிளாக் லான்ச் பண்ணுறாங்க. And Ishq Baaz already Vijay and Vijay சூப்பரில் பாதி வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க காதலா காதலா அப்படின்ற டைட்டிலில். அதை ஒன்ஸ் அகைன் இப்போ ஃபர்ஸ்ட்லேருந்து ரீடெலிகாஸ்ட் பண்ணுறாங்க கலர்ஸ் தமிழில் எயிட் தேர்ட்டி ஸ்லாட்டில். And nine o'clock to ten o'clock வந்து ஆஸ் யூஷுவல் நாகினி த்ரீ வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. அண்ட் டென் ஓ கிளாக் வந்து பிக் பாஸ் சீசன் எயிட்டோடைய ரீடெலிகாஸ்ட் இனிமே வந்து ரெகுலராக டெலிகாஸ்ட் ஆகும். இதுதான் புது ஷெடியூல் நம்ம கலர்ஸ் தமிழுக்கு. ரீசெண்டாக வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய ஸ்டார் விஜயோட மூவிஸ் எல்லாமே கலர்ஸ் தமிழில் வந்து டெலிகாஸ்ட் ஆக ஸ்டார்ட் ஆகிருச்சு. சூன் ஏதாவது ஒரு பெரிய ரீவேம்ப் மாதிரி பண்ணுறாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த நியூ ஷெடியூல் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.